Hello friends, chicken பிரியாணினால எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே சிக்கன் பிரியாணினா எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ரெசிபி. அது கூடவே இங்கே வந்து ஒரு கிரேவி, மட்டன் கிரேவி பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது இந்த சிக்கன் பிரியாணி தான். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப சுவை வந்து அசத்தலாக இருக்க போகுது. அதுக்கு ஆனியன் ரைத்தா ஓட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி கடாய் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு சூடான உடனே எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு பெரிய ஸ்பூன் வந்து நெய் அது உருகட்டு. அதுக்குள்ளே இங்கே பட்டை, கிராம்பு, சோம்பு, நாலு ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், கல்பாசி, மராட்டி மொக்கு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஹோல் ஸ்பைசஸை இது நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. அந்த நெய்யில் வந்து நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நீள வாக்கில் தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாயும் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நிறம் மாறி வரும்போது மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன் நான். நல்லா மசிஞ்சிரு. அதனால தான் இந்த காம்பு நீக்கிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துனிங்கன்னா சீக்கிரமே மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிரு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்திட்டேன் இந்த ஸ்பூனில். அது நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எப்போவுமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவேன். ஒரு பங்கு வந்து பூண்டு அப்படின்னா அதில் பாதி வந்து இஞ்சி எடுத்து எண்ணெய் ஒரு ஸ்பூனு உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி பாட்டில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா நம்ம அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது தனியாக ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போன உடனே மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அதே ஸ்பூனில் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம் போதும். அளவாக சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாத்தையுமே. மசாலா எல்லாமே கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து கட் பண்ணி அலசி கட் பண்ணி வச்சக்கூடிய புதினா இலை, மல்லி இலைகளை ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த புதினா இலை போட்டோன்னவே நல்லா வாசனையாக இருக்கும் எந்த பிரியாணிக்குமே. இருந்தாலும் சிக்கன் பிரியாணின்னா கொஞ்சம் குறைவாக சேர்த்துனா போதும், மட்டன் பிரியாணிக்கு அதிகமாக சேர்த்தணும். இப்போது ரெண்டு குழிக்கரண்டி கெட்டி தயிர் சேர்த்திக்கலாம். சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கடாயில் செய்யும்போது அந்த ப்ரிப்ரேஷன், அந்த மசால் ப்ரிப்ரேஷன் தான் ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. அதனால் கடாயில் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போது சிக்கன் ஒரு கிலோ வாங்கி நல்லா வந்து லெமன், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நிறைய டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்குது. அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சிக்கன் வந்து எலும்புகளோடு இருந்துச்சுன்னா பிரியாணி டேஸ்ட் வரும் நல்லா. அந்த எலும்பு இல்லாமல் போன்லெஸ் வந்து சில பேர் போடுறாங்க இல்லைங்களா, அது வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. போனோடு போட்டு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா க மசால் பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுடலாம். அதுலேயே கடாயில் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும் அப்படியே. இப்போ பாருங்க, மசால் பிடிச்சி இருக்குது. இப்போது அந்த டைமில் நம்ம ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அந்த குக்கரில் எண்ணெய் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. நம்ம அப்படியே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சக்கூடிய அந்த சிக்கன் மசாலாவை அப்படியே அதில் சேர்த்திருங்க. பாருங்கள், எண்ணெயோடு வருதா, அப்படியே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அதில் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பாசுமதி ரைஸ் வந்து ரெண்டு டம்ளர் பாசுமதி ரைஸ் இருபது நிமிஷம் நல்லா கழுவி இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கிறேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்துட்டேன் நான். இப்போது அந்த ரைஸை வந்து இப்போது சேர்த்திக்கலாம். இன்னும் ஸ்டவ்வில் வைக்கல நான், கீழே வச்சு தான் எல்லாம் சேர்த்துறேன். இந்த ரைஸ் எல்லாமே இப்போ சேர்த்திக்கலாம். நம்ம வந்து குக்கரை வச்சுட்டு கலந்து விடுறக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குன்னா இந்த கடாயில் வந்து நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அப்புறம் குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போது ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி அதே டம்ளரில் அளந்து வச்சுருந்தேன். அதே கடாயில் அது சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வந்து கிளறாமல் இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த டைமில் லிட்டு போட்டு விட்டுடலாம். வெயிட் போட்டு விட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பரான கம கம வாசனையோட சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டாலே போதும். ஆனால் இந்த குக்கர் பெருசாக இருக்கிறனால நான் வந்து பாதி தான் பண்ணிக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு விசில் விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டாச்சு. சூப்பராக குழையாமல் நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. ரைஸ் வந்து அட்டகாசமாக ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. நல்லா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. அதுக்கு ஆனியன் ரைத்தா வந்து பண்ணிக்கிறேன். ஆனியன் ரைத்தா அது கூட நம்ம வந்து கியூக்கம்பர் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து மட்டன் கிரேவியும் வச்சுருக்கிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸை பார்த்து தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. இதே மாதிரி வேறு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.